الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن معاوية بن الحكم رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن هذه الصلاة لا يصلح فيها شيء من كلام الناس، إنما هو التسبيح والتكبير وقراءة القرآن. رواه مسلم. وعن زيد بن أرقم رضي الله عنه قال: إن كنا لنتكلم في الصلاة على عهد النبي صلى الله عليه وسلم يكلم أحدنا صاحبه بحاجته حتى نزلت حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين، فأمرنا بالسكوت ونهينا عن الكلام. متفق عليه واللفظ لمسلم. முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக இந்த தொழுகை என்பது மக்கள் பேசக்கூடிய அல்லது இந்த தொழுகை என்பது தஸ்பீஹ் செய்வதும் அல்லாஹ்வை புகழுவதும் மற்றும் குர்ஆனை ஓதுவதும் தான் இருக்கின்றது. இதை தவிர வேறு எதையும் மக்கள் பேசுவது இது சரியல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இரண்டாவது ஹதீஸில் ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் முதல் கட்டத்தில் தொழுகையில் பேசக்கூடியவர்களாக இருந்தோம். நாம் நம்முடைய ஒரு தோழர் இன்னொருவரிடம் தன்னுடைய தேவைகளை பற்றி அவர் பேசிக்கொள்வார் தொழுகையில். எதுவரை என்றால் இந்த ஆயத்து இறங்கிவிட்டது. சூரத்துல் பக்கராவுடைய 238வது, ஹாஃபிது அலா ஸலவாதி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், மற்றும் குறிப்பாக அசருடைய தொழுகை. வகூமு லில்லாஹி கானிதீன், முற்றிலுமாக நீங்கள் கீழ்ப்படிந்து அல்லாஹுக்காக அல்லாஹ் முன்னால் நில்லுங்கள் என்ற இந்த ஆயத்து இறங்கிய உடனே ஃபஉமிர்னா பிஸ்ஸுகூத், தொழுகையில் மௌனமாக இருப்பதை நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளோம். வனுஹீனா அனில் கலாம், பேசுவதை விட்டு நமக்கு தடை செய்யப்பட்டது. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய பாடம் தொடர்ச்சியாக தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த அமர்வில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், தொழுகையில் பேசுவது என்பது கிடையாது. தொழுகையில பேசக்கூடாது. எப்பொழுது ஒரு மனிதன் கிப்லாவை நோக்கி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை முழங்குகின்றானோ அதற்கு பிறகு அவன் இந்த உலகத்துடைய தொடர்பை அவன் துண்டித்துக் கொண்டான். அவன் அல்லாஹுடைய தொடர்பை கொண்டு அல்லாஹ்விடம் அவன் ரகசியமாக பேசுகின்றான். அப்போ அதை முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், எப்பொழுது ஒரு அடியான் தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறுவானோ, இரட்சகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை பார்த்து, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான் என்று அல்லாஹ் கூறுவான். பிறகு எப்பொழுது அடியான் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறுவானோ, அல்லாஹு தஆலா வானவர்களிடம் திரும்பவும் கூறுவான், என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் அவன் மிகைப்படுத்தினான், அதிகப்படுத்தினான். மாலிகி யௌமித்தீன் என்று எப்பொழுது அடியான் கூறுவானோ, அல்லாஹு தஆலா மஜ்ஜதனி அப்தி, இன்னும் அதிகப்படுத்தினான் என்னை புகழ்வதில். அதற்கு பிறகு ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று எப்பொழுது மனிதன் கூறுகின்றானோ, எப்பொழுது அடியான் கூறுகின்றானோ, நாம் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே நாம் உதவி தேடுகின்றோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுவான், ஹாதா பைனி வ பைன அப்தி வலி அப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவனுக்கு நான் கொடுக்கின்றேன். ஆக அன்புக்குரியவர்களே, தொழுகையில் நாம் தக்பீரை கட்டிவிட்டோம் என்றால் நாம் அல்லாஹ்விடம் பேச்சுவார்த்தை, அல்லாஹ்விடம் நாம் ரகசியமாக நாம் பேசுகின்றோம், நம்முடைய தேவைகளை நாம் முறையிடுகின்றோம். அப்படிப்பட்ட இடத்தில் ரப்புல் ஆலமீனிடம் பேசும் பொழுது, படைத்த ரப்பிடம் பேசும் பொழுது படைப்பினங்களிடம் பேசுவது என்பது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில், முதல் ஹதீஸில் முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அந்த சம்பவத்தை நாம் பார்த்தோம். முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு ஒரு முறை தொழுகையில் இருக்கும் பொழுது அவர் தும்பியுடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார். ஒருவர் அவருடைய பக்கத்தில் இருந்தவர் தும்பியுடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறும் பொழுது இவர் இர்ஹமுக்கல்லாஹ் என்றவர் பதிலை கூறும் பொழுது மற்ற சஹாபாக்கள் அவரை அமைதிப்படுத்துவதற்காக என்ன செய்தார்கள்? தோளில் தட்டி அமைதிப்படுத்தினார்கள். அப்பொழுது முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு தெரியல, என்ன ஆச்சு இவங்களுக்கெல்லாம், என்னை ஏன் நிறுத்துறாங்க என்று தொழுகையிலே பேசினார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, வாலிபராக இருந்தார், அவர்களை அழைத்து, இந்த தொழுகை என்பது தக்பீர் சொல்வதும் அல்லாஹ்வை புகழ்வதும் துதிப்பதும் குர்ஆனை ஓதுவதும் தான், வீண் பேச்சு, மக்கள் பேசக்கூடிய பேச்சு பேசக்கூடாது என்று பக்குவமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறினார்கள். அதை தான் கேட்டவுடனே இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் என்னை நான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னால் பார்த்ததும் இல்லை, இதற்கு பிறகு பார்க்க போவதும் இல்லை. என்னை திட்டவில்லை, என்னை ஏசவில்லை, எந்த கடுமையான வார்த்தையும் கூறவில்லை. எனக்கு மிக மென்மையான முறையில், மிக நளினமான முறையில் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் இரண்டாவது ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்க்க இருக்கிறது, ஜெயித் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, நாம் தொழுகையில பேசிக் கொண்டிருப்போம். முதல் கட்டத்துல தொழுகை கடமையான பிறகு முதல் கட்டத்தில் நாம ஜமாத்துடன் தொழுகும் பொழுது நம்முடைய தேவை ஏதாவது பேசிக்கொள்வோம். உனக்கு ஏதாவது இது கொஞ்சம் கடை இருந்தா கூட என்கிட்ட இந்த பொருள் இருக்கு, நீ வாங்கிக்கிறியா, இப்படி என்று நம்முடைய பேச்சுகள், வியாபார விஷயங்கள், மற்ற விஷயங்கள் நாம் பேசிக்கொள்வோம். அது எப்பொழுது குர்ஆனுடைய ஆயத்தில் இறங்கப்பட்டதோ, ஹாஃபிது அலா ஸலவாத்தி, உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வீணான பேச்சையை பேசி நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள், குறிப்பாக அசருடைய தொழுகையை நீங்கள் பேணி காத்துக் கொள்ளுங்கள் என்று. அதற்கு பிறகு நீங்கள் முற்றிலுமாக அல்லாஹ் முன்னால் தன்னை சமர்ப்பித்து விட்டு நில்லுங்கள் என்று இந்த தொழுகையில் சொல்லப்பட்டவுடனே உமிர்னா பிஸ்ஸுகூத், அதற்கு பிறகு நாம மௌனம் காக்குவது நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளோம். தொழுகையில் நாம சைலண்டாக நாம் இருப்போம், பேச மாட்டோம், பேசுவது தடை செய்யப்பட்டது. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக கணித்துக்கொள்ளே, இந்த தொழுகை இந்த அமர்வில் நாம் பார்த்தது, தொழுகையிலே எந்த ஒரு பேச்சும் நாம பேசக்கூடாது. ஒரு மனிதன் ஒரு தொழுகையாளிக்கு தெரியல, தொழுகையில பேசுவது தடை செய்யப்பட்டது என்று தெரியல, பேசிட்டாரு, அதற்கு பிறகு அவருக்கு தெரிய வருகின்றால் அவருடைய தொழுகை தொழுத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தாங்க, பேசினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, திரும்ப இன்னொரு போய் தொழுங்க என்று சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு புரிய வைத்து முடித்து விட்டார்கள். ஆக ஒருவர் அறியாமையில தொழுகையில் செய்து விட்டார்கள் என்றால் அது எந்த ஒரு குற்றம் பிடிக்கப்படாது. அதே போல சில நேரத்தில் நாம் தொழுது கொண்டிருப்போம், திடீரென்று ஏதோ விழுந்த உடனே நம்ம ஒரு சவுண்டை நம்ம கொண்டு வருவோம். பொதுவாக நாம செய்யக்கூடிய விஷயம், அதுவும் தொழுகைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. மூன்றாவது விஷயம், இங்கு தொழுகையில ஏதாவது தவறு என்று நடக்கும் பொழுது, இமாம் தவறு செய்தாலோ அல்லது மறந்து விட்டாலோ, அப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்கு என்பது தஸ்பீஹ் செய்ய வேண்டும். சுப்ஹான் அல்லாஹ் என்று நாம் கூறுவோம். ஹதீஸில் முஸ்லிம், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அத்-தஸ்பீஹு லிரிஜால், தஸ்பீஹ் செய்வது சுப்ஹானல்லாஹ் என்று நனவூட்டுவதும் என்பது இது ஆண்களுக்கு. வத்தஸ்ஃபீகு லின்னிசா, கை தட்டுவது என்பது பெண்களுக்கு. ஏனென்றால் தொழுகை ஒன்றாக தொழும் பொழுது ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்தில் நாம் தொழுகும் பொழுது பின்னாடி இருந்து பெண்களுக்கு தெரிய வருகின்றது இமாம் ஏதோ தவறு செய்து விட்டார் அல்லது மறந்து விட்டார் அல்லது அவருக்கு அந்த ஆயத்து நினைவு வரவில்லை என்று வரும் பொழுது, அங்கு ஆண்களுக்கு இந்த விஷயம் நினைப்பு வரலனா பெண்களுக்கு வரும் பொழுது அவர்கள் கையை தட்டுவார்கள். கையை எப்படி தட்டுவார்கள் என்றால் கரத்தை கொண்டு, ஒரு கரத்தை மேல் கரத்தை கொண்டுதான் தட்டுவார்கள். இப்படி தட்ட மாட்டார்கள், மேலே இப்படிதான் தட்டுவார்கள். இது ஆண்கள் இருக்கும் பொழுது ஆண்களுடைய மத்தியில் அவருடைய சப்தம் கேட்கக்கூடாது, குறிப்பாக தொழுகையுடைய அந்த இதில் வந்து. அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெண்களுக்கு கை தட்டுவது என்று சொல்லப்பட்டது தொழுகையில், குறிப்பாக தொழுகையில். ஆக இந்த விஷயம் தவறு நடக்கும் பொழுது அல்லது மறதி ஏற்படும் பொழுது நாம் ஆண்கள் இருக்கும் பொழுது தஸ்பீஹ் செய்யலாம், சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லலாம். அதே போல சில நேரத்தில் நமக்கு இமாம் ஓதக்கூடிய ஆயத்து நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் சிறுவர்கள் இருப்பார்கள். இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் சிறுவர்கள் குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது சிறுவர்களும் அதை கேட்கும் பொழுது அவர்களுக்கு அந்த ஆயத் தெரியும் பொழுது அவர்களும் எடுத்து கொடுக்கலாம், எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஏனென்றால் அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது ஹிஃப்ஸு என்ற விஷயங்கள் அல்லாஹ் தஆலா வந்து இலவாக ஆக்கியிருக்கிறான். அப்போ பெரியவர்கள் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கிடையாது, சிறுவர்களும் அந்த ஆயத்தை மறந்துவிட்ட ஆயத்தை நினைவூட்டுவதற்காக அவர்கள் செய்யலாம். கடைசியான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமையை பற்றி, தொழுகையில் அவர்களுடைய நிலைமையை பற்றி இங்கு சொல்லப்படுகின்றது. முத்தரிஃப் இப்னு அப்துல்லா ஷிக்ஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தையிடமிருந்து இதை அறிவிக்கின்றார். ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தந்தையிடம் அறிவிக்கின்றார்கள், ரைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது வஃபி சத்ரிஹி அஸீருன் கஅஸீரில் மிஹ்ஜல் மினல் புகா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தில் கண்ணீர் விட்டு அவர்கள் அழுவார்கள். அதே போல சில நேரத்தில் வந்து அந்த சப்தம் ஏற்படும். எப்படிப்பட்ட சத்தம் என்றால் அவர் கூறுகின்றார்கள், மார்பிலிருந்து சட்டி கொதிக்கும் சட்டம் எப்படி வருமோ அது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகும் பொழுது, குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதும் பொழுது அதே போல் அழுது கொண்டிருப்பார். எதுவரை என்றால் ஹதீஸில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒட்டுமொத்த நபிமார்களுக்கு இவர் சாட்சியாக வைக்கப்படும். அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகின்றான், நபியே அந்த நாள் எப்படி இருக்கும், உங்களுக்கு உங்களுடைய சமுதாயம் சாட்சி கூறுவார்கள், உங்களை நாம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சாட்சியாக நாம் வைப்போம், அந்த நாள் எப்படி இருக்கும் என்று அந்த விஷயம் அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை ஓதும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப அதே ஆயத்தை வகைஃப பிக்கும் இதா ஜிஅனா பிக்கும் ஷஹீதன் அலா அந்த ஆயத்துக்கு வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுவ ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய மார்பிலிருந்து சட்டி கொதிக்கக்கூடிய சப்தம் வந்து நாம் கேட்போம் என்று சஹாபாக்கள் கூறுகின்றனர். ஆக இந்த தொழுகும் பொழுது இந்த சப்தம் வருவது, சில நேரத்தில் நாம் அறியாமையில் நாம் அந்த அழுது விடுவது என்பது, இதனால தொழுகை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. குறிப்பாக தனிமையில் இருக்கும் பொழுது நாம் அந்த ஆயத்துக்கள் சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்களை நாம் உணர்ந்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரு முஃமினுடைய இதயத்தில் சிறு அளவு அவனுக்கு ஈமான் இருந்தாலும் அந்த ஆயத்துடைய தாக்கம் அவனுடைய மனசில் ஏற்படும். கண்டிப்பாக அவன் கண்ணீர் சிந்தக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆக அன்புக்குரியவர்களே, தொழுகையில பேசுவது என்பது வீணான பேச்சுக்களை மக்கள் பேசக்கூடிய பேச்சுகளை பேசுவது என்பது தடை செய்யப்பட்டது. பேசினோம், நாம் நமக்கு தெரிந்து நாம் பேசினோம் என்றால் அந்த தொழுகை முறிந்துவிடும். திரும்பவும் நாம தொடர்ச்சியாக புதிதாக நாம தொழக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆக இந்த விஷயத்தை நாம் அறிந்து தொழுகை என்பது நாம் மிக கவனமாக தொழுவதும், அதில் வீணான பேச்சுகளை மற்ற விஷயங்களை நாம இல்லாமல் நாம் அல்லாஹு தாலா முன்னால் நிற்கின்றோம், அவனிடம் நாம் பேசுகின்றோம். இந்த நிற்கக்கூடிய இந்த நிலையை நாம் சீர்படுத்தினோம் என்றால் மறுமையில் நிற்கக்கூடிய அந்த நிலையை அல்லாஹ் சீர்படுத்துவான். இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் மறுமையுடைய இருக்கக்கூடிய அந்த நிலையை சிறப்பாக ஆக வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அவர் தொழுகையில் நிற்கக்கூடிய நிலையை அவர் சீர்படுத்திக் கொள்ளட்டும் என்று இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். ஆக இந்த விஷயத்தை கவனித்துக் கொண்டு தொழுகையை நாம் முழு மனதோடு தொழக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.